வன்னிமலர், வன்னிமலர் வாங்க. சார் வந்திருக்காரா? ஆ, வர அழைச்சி அழைச்சிட்டு வாங்க, அழைச்சிட்டு வாங்க, அழைச்சிட்டு வாங்க. குழந்தைய கூப்பிட்டு வாங்க. வாங்க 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 வாங்க, இப்படி வாங்க.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆம், எனக்கு பேச இந்த வாய்ப்பு அளித்த சத்யா அகாடமி சத்யா அகாடமிக்கும் சத்யா சாருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த TNPSC ஜேர்னி அப்படின்றது என்னோட கனவு. அந்த கனவை நினைவாக்கிறதுக்கு எனக்கு நிறைய பேர் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்கிறாங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஃபேமிலிஸ். ஸோ அவங்க இல்லைன்னா என்னால் இந்த இடத்துக்கு வந்து வந்திருக்க முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் படிக்கணும் அப்படின்னு சூஸ் பண்ணப்போ எனக்கு ஒரு பேஸ்மெண்ட்டுக்கு ஒரு அகாடமி எனக்கு வேணும். ஸோ அந்த அகாடமியை வந்து நான் தான் சூஸ் பண்ணேன், இங்கே தான் நான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எப்படி நான் சூஸ் பண்ணேன் அப்படின்னா, நிறைய யூடியூப் வீடியோவில் பார்த்தேன். ஸோ நமக்கு வந்து நம்ம ட்ரைனிங்க்கு நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு பேஸ்மெண்ட் ஒரு அகாடமி வேணும். ஸோ அப்படி பார்க்குறப்போ இந்த சத்யா அகாடமியில் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் திங்க் பண்ணது என்னென்னா, ஃபஸ்ட்டு காஸ்ட்லி வைஸ் ஃபீஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா டென் தௌசண்ட் அப்படி தான் இருக்கும். ஸோ எக்கனாமி வைஸ் நமக்கு வந்து கம்ஃபர்டபுளாகவும் இருக்கணும், ப்ளஸ் வந்து டைம் பீரியடும் எக்ஸ்டென்ஷனாக இருக்கணும். ஸோ ஒரு டென் தௌசண்ட் காசில் நமக்கு வந்து ஒரு நெக் ஒரு எக்ஸாம் வர வரையும் கோச்சிங் கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம சத்யா சார் அகாடமியில் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு ஃபேக்கல்ட்டிஸ் இருக்காங்க அப்படின்னா சத்யா சார் எங்கேருந்து கொண்டு வருவாங்கன்னு தெரியாது. எங்கெங்கெல்லாம் பெஸ்ட்டாக இருக்காங்களோ அவங்கள சூஸ் பண்ணி தான் நமக்கு வந்து கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ். ஸோ லாங்குவேஜுக்கு பட்டன் சார் இருக்காங்க. ஸோ எல்லாமே ஷார்ட்கட் கீயாக சொல்லுவாங்க. ஸோ அது வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு ரொம்ப நான் thanks சொல்லிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா ஜிஎஸ். ஜிஎஸ்ல நமக்கு வந்து நான் ஆக்சுவலாக பார்த்தோன்னா பிஇ வந்து பிஇ கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன், electronics and communication engineering two thousand twelve. So two thousand டுவெல்க்கு அப்புறம் ஒரு எயிட் இயர்ஸ் எனக்கு வந்து கேப் ஆகிடுச்சு. ஸோ நமக்கு வந்து ஸ்கூல் படித்தது வேறு, ஒர்க் பண்ணுறது வேறு, இங்கே நம்ம ப்ரிப்பரேஷன் அப்படின்றது வேறு மாதிரி இருக்கும். ஸோ எதுவுமே தெரியாமல் ஃப்ரம் the ஜீரோவில் இருந்தால் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அப்போது பேஸ்மெண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் நம்மளால் இப்போ இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷனில் நம்ம எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். ஸோ அப்போது பேஸ்மெண்ட் எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது நம்மளோட ஃபேக்கல்ட்டிஸ் தான். ஸோ Language, G S and maths. Maths பார்த்தீங்கன்னா செந்தில்குமார் சார் இருக்காங்க, அண்டு சார் சின்னராஜா சார் இருக்காங்க. ஸோ அவங்களாம் ஒரு ஷார்ட்கட் தான், ஃபுல்லாக ஷார்ட்கட் கீ வச்சு கரண்ட்டாக என்னென்ன அப்டேஷன் இருக்குது, ஸோ எதை வந்து நமக்கு வந்து இருக்கிற டைமில் எப்படி ஃபாஸ்ட்டாக நம்மளால் கம்ப்ளீட் பண்ண முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி ஷார்ட்கட் கீஸாக கொடுத்து நமக்கு வந்து கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸ் வந்து கோகுல் சார். ஏன்னா இப்போ கொஷின்ஸ் எல்லாமே எப்படி கேட்பாங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டாட்டிக்ஸ் கிடையாது, கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ் பண்ணி தான் கேட்குறாங்க. ஸோ நமக்கு சிலபஸில் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து லிங்க் பண்ணி நமக்கு வந்து அப்டேட் பண்ணி கொடுத்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா சயின்ஸ். சயின்ஸில் வந்து பார்த்தோன்னா சதீஷ்குமார் சார் இருக்காங்க. அவங்க வந்து ஆக்சுவலாக எப்படின்னா ரொம்ப ஒரு பயமாக தான் இருக்கும். சயின்ஸ் அப்படின்றது ஒரு வேஸ்ட் சப்ஜெக்ட்டு. அது நமக்கு வந்து கொஷின்ஸ் கேட்குறதே நமக்கு வந்து ஒரு five ten to fifteen questions தான் கேட்பாங்க. ஸோ அந்த அதை நம்ம என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படின்றது நமக்கு தெரியா தெரியாது. ஸோ அப்போ நம்ம வந்து சதீஷ் சார் தான் வந்து இதை படிங்க, இதை படித்தா போதும். ஸோ பாட்னியா இதை மட்டும் படிச்சுட்டு போங்க, கெமிஸ்ட்ரியா இதை மட்டும் படிச்சுட்டு போங்க, இதை படித்தாலே போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு வந்து சயின்ஸ் பொறுத்தவரை சாரோட நோட்ஸ் தான் லாஸ்ட்டு ப்ரிப்பரேஷனுக்கு, லாஸ்ட்டு ரிவைஸ் பண்ணுறதுக்கு சாரோட நோட்ஸை மட்டும்தான் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனேன். அண்ட் அதுதான் எங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன்னா மாஸ் மார்க் நமக்கு பூஸ்டப் பண்ணி கொடுக்கறது நமக்கு சயின்ஸ் சப்ஜெக்ட் தான். ஸோ அவங்களுக்கு சாருக்கு ரொம்ப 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 thanks சொல்லிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா பாலிட்டி அண்ட் எக்கானமி. ஸோ எனக்கு வந்து சப்ஜெக்ட்டு வந்து நாலேஜ் ரொம்ப கம்மியாக இருந்தப்போ, அதாவது பேசிக்ஸ் எதுவுமே தெரியாது இல்லையா? ஸோ நமக்கு வந்து ஒரு பேஸ்மெண்ட்டில் பாலிட்டினா என்ன எதுவுமே தெரியாமல் வந்தப்போ, ஸோ எங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து பிரவீன் சார் தான். பிரவீன் சார் ஆல்ரெடி இருந்தாங்க. ஸோ அவங்களோட கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா சார் வந்துட்டாலே ரூம் ஃபுல்லாக ஃபில் ஆகிடும். ஸோ அவ்வளோ ரூம் சைலன்ஸ் வச்சு அவ்வளோ சூப்பராக சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் சந்தோஷ் சார் வந்தாங்க. ஸோ இவங்க எல்லாருமே உங்களுக்கு பாலிட்டி அண்ட் எக்கானமிக்கு ரொம்ப ட்ரைனிங் வந்து பார்த்தோன்னா அவங்க தான். ஸோ இது மாதிரி ஃபேக்கல்ட்டிஸ் எல்லாமே வந்து பார்த்தோன்னா சார் வந்து எங்கே பெஸ்ட்டாக இருக்காங்களோ அங்கேருந்து தான் பிக் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ஏன்னா பெஸ்ட்டு வந்து பெஸ்ட்டு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக சார் எப்போதுமே வந்து எங்கே நல்ல ஃபேக்கல்ட்டிஸ் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் கொடுப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா ப்ரிலிம்ஸு. ஸோ எக்ஸாமில் வந்து ஆக்சுவலாக நான் வந்து two twenty twenty one January நைனில் தான் வந்து ஜான்வரியில் தான் வந்து ஜாயின் பண்ணேன். ஸோ அப்போ வந்து எக்ஸாம் எதுவுமே கால்ஃபர் பண்ணலை, கொரோனா டைம். ஸோ அந்த கொரோனா டைமில் எப்போது ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு த்ரீ மந்த்தில் செகண்ட் வேவும் வந்துருச்சு.
ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா சார் என்ன பண்ணாங்க, எதுவுமே விடலை, எல்லாமே ஆன்லைன்லேயே கோச்சிங் வந்து கொடுத்தாங்க. ஸோ எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து கிவ் அப் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக ஆன்லைன் கோச்சிங் வந்து கொடுத்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த மந்த் அந்த இயர் எண்டில் தான் நாங்கள் வந்து திரும்ப எகைன் வந்து ஜாயின் பண்ணோம். ஸோ சார் வந்து பார்த்தோன்னா ப்ரிலிம்ஸு அண்ட் மெயின்ஸ் சாரோட கொஷின்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கும். அதாவது எதுவுமே வந்து டைரக்ட் கொஷின்ஸாக வந்து இருக்காது. ஸோ நம்ம ஆன்சர் பண்ணுறதே ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். ரொம்ப எடுத்து தான் நமக்கு வந்து கொஷின்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ ப்ரிலிம்ஸ் முடிஞ்சிச்சு. ப்ரிலிம்ஸில் வந்து அதுக்கப்புறம் மெயின்ஸு. நான் வந்து அரியலூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து தான் வரேன். என்னோடய லைஃப் வந்து பார்த்தோன்னா before marriage and after marriage அப்படின்னு சொல்லலாம். அதாவது தலை குனிந்து என்னை பார், உன்னை தலை நிமிர்ந்து வாழ வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது புத்தகம். இது வெறும் வரிகள் அல்ல, இதுதான் என்னோட வாழ்க்கை. ஏன்னா நான் இந்த ஸ்டேஜுக்கு வந்து நிற்கிறேன் அப்படின்னா அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து என்னோட படிப்பு தான் முக்கிய காரணம். ஸோ எதுவுமே இல்லாமல் ஒரு ரூரல் வில்லேஜு, அந்த வில்லேஜில் வந்து பார்த்தோன்னா எந்த ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்ட் சப்போர்ட் எதுவுமே இல்லை. ஸோ அப்போ படித்தாதான் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படின்றப்போ, ஸோ அடுத்து நமக்கு எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லை. ஸோ இப்போ படித்து தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும். அடுத்தது வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து வெற்றி பெறணும் அப்படின்னா, ஸோ அப்போ அந்த படிப்புனால மட்டும்தான் இந்த நிலைமையில நான் இங்கே வந்து இருக்கேன். ஸோ ஒரு ஸ்கூல் படிக்கும்போது ஸ்கூலிங்கில் பிஃபோர் மேரேஜ் எனக்கு மிகப்பெரிய சப்போர்ட் வந்து பார்த்தோன்னா என்னோட அம்மா அண்ட் பிரதர் சொல்லலாம். ஏன்னா படிப்பு அவங்க படித்ததில்லை, ஆனால் படித்தாதான் வாழ்க்கையில் முன்னேற முடியும், படிப்பு தான், நான் படிக்கலனாலும் படித்தாதான் அடுத்தது வந்து வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ அவங்க சப்போர்ட்டில் அதுக்கப்புறம் படித்தாச்சு. ஆஃப்டர் மேரேஜு ஸோ சென்னையில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தப்போ கொரோனா டைம் வந்துருச்சு. என்னோடய எய்மே வந்து TNPSC எக்ஸாம் பாஸ் பண்ணணும் அப்படின்றது தான். ஸோ அப்போ அதுக்கான வாய்ப்பு வந்து இல்லாமல் இருந்துச்சு. ஏன்னா வந்து ஃபேமிலி கமிட்மெண்ட்டு அப்படியே போயிட்டு இருந்துச்சு. ஸோ எப்போ நம்ம வாய்ப்பை நம்ம வந்து நமக்கு தானாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எதிர்பார்த்துட்ருக்கோம். ஸோ வாய்ப்பு எப்போதுமே நமக்கு தானாக வராது, நாம தான் வாய்ப்பை வந்து உருவாக்கிக்கணும். அப்படி இந்த கொரோனா டைம் தான் என்னை வாய்ப்பை வந்து உருவாக்கி கொடுத்தது. ஸோ நான் வந்து படிக்கணும் படிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நான் அதுக்கான வாய்ப்பு இல்லையே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கப்போ, ஸோ கொரோனா வந்தப்போ ஸோ ஓகே இதான் நமக்கு நல்ல டைம், அடுத்தது நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இந்த டைம் தான் நல்ல டைம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து எக்ஸாம் வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ எக்ஸாம் வந்து படிக்கிறதுக்கு அதுக்கு நம்ம வந்து வெளியில் ஒரு சப்போர்ட் இருக்கணும், வெளில போய் படிக்கணும். ஏன்னா நமக்கு வந்து ஃபேமிலி ஆகிடுச்சு, குழந்தை ஆகிடுச்சு, அவங்கெல்லாம் விட்டுட்டு வெளில வரணும் அப்படின்றது நார்மல் விஷயம் இல்லை. ஸோ அப்போ வந்து நான் வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து சொன்னேன், இந்த மாதிரி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம வெளில வந்துட்டோம், நம்ம குழந்தைய பார்த்துக்கணும், நம்ம ஹஸ்பண்ட் இருக்காங்க, அவங்க பார்த்துக்கணும். ஸோ அப்போ என்ன பண்ணேன்னா பேசி கன்வின்ஸ் பண்ணேன். ஸோ நான் படிக்கணும், எனக்கு ஒரு டூ இயர்ஸ் மட்டும் டைம், ஒன் இயர் டைம் கொடுங்க, அந்த டைம்குள்ளே நான் பாஸ் பண்ணி கிளியர் ஆகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னேன்.
ஸோ அப்போ எந்த கால் ஃபோரும் எதுவுமே இல்லை. ஸோ ஒரு ஒன் இயர் டைம் கேட்டு வந்தேன். ஸோ டைம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபேமிலியை வந்து பார்த்துக்கணும், குழந்தைய பார்த்துக்கணும். ஸோ என்னோடய குழந்தைய வந்து எங்கள் மாமனார் மாமியார் தான் அவங்க விட்டுட்டு வந்தேன். நான் இல்லாதப்போ ஒரு அம்மாவாக இருந்து என்னோடய குழந்தைய பார்த்துக்கிட்டது அவங்க தான். நான் அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அவங்க இல்லை, அவங்க வரல இந்த ஃபங்க்ஷனுக்கு. அதுக்கப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து சென்னையில் இருந்தாங்க. நான் எங்கே இருந்தேன்? ஈரோட்டில் இருந்தப்போ பையன் ஊரில் இருந்தார், என்னோடய ஹஸ்பண்ட் சென்னையில் இருந்தாங்க. ஆளுக்கு ஒரு டைரெக்ஷனில் இருந்தோம். ஸோ நாங்கள் எங்கள் வாழ்க்கைக்காக ஓடிட்டுருக்கோம். ஆனால் எதுவுமே தெரியாத அந்த குழந்தை வந்து கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. அந்த குழந்தைக்காக நான் வந்து நான் வின் பண்ணி அதை அந்த அவார்டை வந்து என் ஃபங்க்ஷன் குழந்தைக்கு கொடுக்கணும் அப்படின்றது தான். ஸோ அப்போது நான் இல்லாதப்போ என் குழந்தைக்கு வந்து ஒரு சப்போர்ட்டாக கூட இருந்து பார்த்துக்கிட்டது எங்கள் மாமனார் அண்ட் ஹஸ்பண்டோட தம்பி இவங்கெல்லாம் இருந்து பார்த்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஆ வந்திருக்காங்க சார், வாங்க. இந்த வெற்றி அப்படின்றது எனக்கு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இங்கே வந்தப்போ எனக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் வந்து கிடைச்சாங்க. ஸோ அகாடமியில் அந்த ஃப்ரெண்ட்ஸ் ஏற்படுத்தி கொடுத்ததும் சத்யா சார் தான். அதுக்கப்புறம் நமக்கு மெயின்ஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கப்போ, எக்ஸாம் படிச்சுட்ருக்கப்போ நமக்கு வந்து ரொம்ப டவுன் ஆகிறப்பெல்லாம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் தான் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்கிறாங்க. ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். நெக்ஸ்ட்டு எப்போல்லாம் நமக்கு வந்து டவுன் ஆகிருக்குமோ அப்போ சத்யா சார் வந்து பார்த்தோன்னா ரொம்ப பூஸ்டப் பண்ணுவாங்க. ஸோ நான் இப்போது இந்த ஸ்டேஜ் வந்து நிற்கிறதுக்கு காரணமாக இருந்த என்னோடய ஃபேமிலிஸ், என்னோடய ஹஸ்பண்ட், என்னோடய ஃப்ரெண்ட் அண்டு சத்யா சார், இவங்களுக்குலாம் நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். Thank you.
हाँ कह दे अब आँख झुकी है, कह दे ऐसी ऐसी रोशन आंखें रोशन दो दो हीरे है क्या। आजा आजा जिंदे शामी आने के तले आजा।
हरी वाली नीले आसमां के तले जय हो शब्बे गम गमे दिल हाले दिल।